வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. நம்ம அடிக்கடி லைவ் போட்டுக்கிட்டே இருந்தோம். இப்போ வந்து லைவ் போடுறதுக்கு நேரம் கிடைக்கவில்லை. அதாவது வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் நம்ம வந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர்களுக்குண்டான அந்த பதில்கள் நம்ம வந்து சரியாக கொடுக்க முடியவில்லை. அதனால் நம்ம வந்து இதை பதிவாகவே நம்ம எடுத்து போடலாம். அதாவது லைவ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து நேரம் நம்மளுக்கு கிடைக்காம இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த பதிவாகவே நம்ம போடலாம் அப்படின்னு தான் சில எண்களை நம்ம எடுத்து உங்களுக்கு பதிவாகவே நம்ம வந்து போடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களுக்கு உண்டான பலன்கள். அதாவது நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபோன் நம்பராக இருக்கட்டும் அல்லது வண்டி எண்களாக இருக்கட்டும், இந்த எண்களை வைத்திருக்கக்கூடிய நபர் எப்படி இருப்பாங்க, எப்படி இருந்தாங்க அப்படின்றதுக்காகத்தான் இப்போ இந்த எண்களுக்கு உண்டான பதிவுகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து இன்னைக்கு போடலான்னு இருக்கோம். இந்த பதிவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே எல்லோருமே வந்து அவங்களாகவே ஒரு விஷயத்தை அவங்களாகவே முடிவு பண்ணிக்கிறாங்க. அதாவது இந்த எண் இப்படித்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களாகவே முடிவு பண்ணிக்கிறாங்க. அது மாதிரியான முடிவுகளை நீங்களே செய்ய வேண்டாம். உங்களுடைய ஏரியாவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜநிலை நண்பர்களாக இருக்கட்டும், யாராவது பக்கத்தில் இருக்கிறவங்கள கேட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நீங்களாகவே ஒரு நம்பரை எடுத்து இந்த நம்பர் நமக்கு நன்றாக இருக்கும், நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பயன்படுத்தினீங்கன்னா அது சிறப்பு இருக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்பர் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்பர்களை தேர்வு செய்ய வேண்டும். அப்ப ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோக பலன்களை நாம் எடுத்து அந்த யோக கிரகங்கள் எந்த மாதிரி விஷயங்களை நமக்கு வந்து குறிகாட்டுது அப்படின்றத கவனித்து அதன் பிறகு நம்ம வந்து பலன்களாக நம்ம வந்து இந்த எண்களை எடுத்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த விஷயங்களை நம்ம வந்து கவனிக்க வேண்டும். மெயினா இப்போ ஒருத்தருக்கு தொழிலில் பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து நம்ம வந்து வலுவான எண்களாக நம்ம வந்து எடுத்து கொடுக்கலாம். அல்லது உங்களுக்கு இப்போ குழந்தை ஸ்தானத்துல வலு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த குழந்தை ஸ்தானத்தை நம்ம வலுப்படுத்தி அந்த குழந்தை உண்டாகக்கூடிய அந்த எண்களை நம்ம வந்து எடுத்து கொடுக்கலாம். அடுத்ததாக நம்மளுக்கு திருமணமே ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் திருமணம் அப்படின்ற ஒரு குடும்பஸ்தானத்தை நம்ம வந்து வலுப்படுத்தி கொடுக்க வேண்டும். இப்படி நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய எண்களை நாம் வலுப்படுத்தி அதை நாம் செயல்படுத்தும் போதுதான் அந்த எண்கள் நமக்கு பயனுள்ளதாக அந்த வேலை செய்யும். ஏதோ ஒரு நம்பர் நல்ல நம்பர் சார், இதை எடுத்து நம்ம பயன்படுத்தலாமா? ரொம்ப பேர் கேள்விகளாகவே கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இது மாதிரி தயவு செய்து கேள்விகளாக நீங்கள் கேட்க வேண்டாம் அப்படின்றதான் எங்களுடைய தாழ்மையான கருத்துக்கள். சரிங்களா? அதாவது உங்களுக்கு மாற்றணும் அப்படின்ற எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னாக்கும் உடனடியாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜாதக விவரத்தை நீங்கள் போட்டு விட்டீங்கன்னாக்கும் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் ஆய்வு செய்து உங்களுக்கு பிடிஎஃபாக அனுப்பிடுவாங்க. அதன் பிறகு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண்களையும் அதையும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதன் பிறகு அதை எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் என்ற ஒரு வழிமுறையையும் அதையும் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக தெரிவிப்பார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சரியான முறையில் பயன்படுத்தும் போது தான் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி நம்ம வந்து போக முடியும். ஏதோ ஒரு நம்பரை எடுத்தோம், எப்படியோ நம்ம வந்து பயன்படுத்துகிறோம், அதை வந்து வழியை காட்டுதா இல்லையா அப்படின்றது தெரியலை அப்படின்ற மாதிரி போக வேண்டாம். தனக்குத்தானே நீங்கள் வந்து பணத்தை போட்டு தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொள்வது போல் நம்பர்களை எடுத்து பயன்படுத்த வேண்டாம் என்பதற்காக நம்ம இந்த வீடியோவை போடுறோம். இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய நம்பர்கள் இதெல்லாம் வந்து வாடிக்கையாளர்களிலிருந்து வரக்கூடிய எண்கள் தான். இது பழைய எண்களாக இருக்கிறது. இந்த எண்கள் மூலமாக அவர்கள் சந்தித்த பிரச்சனைகள் என்ன அப்படின்ற விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இன்னைக்கு பார்க்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஃபோன் நம்பர்களை இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? அதாவது அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று நாற்பது ஐம்பத்தி ஒன்று இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒன்றும் சிறப்பில்லை. டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. அங்கே வந்து மற்ற விஷயங்களையும் நம்ம வந்து கவனமாக பார்க்க வேண்டும். குடும்பத்தில் அங்கே வந்து சிறப்பு இருக்காது. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சொத்தை நினைச்சு இவர் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். மனம் ஒரு நிலையாக இருக்கவே இருக்காது. இப்படி ஒரு நம்பர்கள் இவ்வளவு விஷயங்களை நம்ம வந்து ஆய்வு செய்து நம்ம வந்து எடுக்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்து நம்ம அதை உள்ள போய் நம்ம வந்து எடுத்து சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை பார்த்த உடனே நம்ம வந்து ஃபோன் நம்பர்ல பார்த்த உடனே இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குதா அப்படின்ற விஷயத்தை நாம் தெளிவாகவும் தெல்ல தெளிவாகவும் நம்ம எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த எண்களை நாம் ஏன் மாற்றக்கூடாது? அதாவது நம்பர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரிகிற பிரச்சனையை நம்ம எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு அடுத்து நம்ம ஒரு நல்ல எண்களாக எடுத்து அதை பயன்படுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கை தரம் அடுத்த கட்ட லெவலுக்கு போகும். சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு அனுபவ ரீதியாகத்தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? ஓகே, அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு ஜீரோ ஏழு ஜீரோ அஞ்சு ஜீரோ எட்டு. டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது. இந்த நம்பர் வந்த பிறகு ஒரு மனபயம் மனிதருக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதாவது ஜாதகருக்கு மனபயம் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்ற வேகம் வெறி இது மட்டும்தான் இருக்குமே ஒழிய நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் அங்க வந்து விருத்தி இல்லை.
தொழில் மூலம் விருத்தி கிடையாது. சரிங்களா? அப்ப நம்ம ஒரு தொழிலை செஞ்சோம் அப்படின்னாக்கும் வாழ்நாள் முழுவதும் நம்ம வந்து அந்த வேலையை செய்யணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் இருந்தால் பத்தாது, அங்க வந்து விருத்தி ஆகணும். அப்பதான் அந்த தொழில் நமக்கு கை கொடுக்கும், கடைசி வரைக்கும் நம்ம கூடயே இருந்து அந்த வேலையின் மூலம் நம்ம வந்து ஒரு பெரிய ஆளாக வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். இந்த மாதிரி எண்களை நாம் கையில வச்சிருந்தோம்னாக்கும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போக முடியாது, தொழில் விருத்தியும் ஆகாது. அதை நினைச்சு ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். அவாதா அதாவது ஜாதகர் மேல் அவருக்கு ஒரு பயம், தனக்குத்தானே ஒரு மனபயத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். குடும்பத்தை எப்படி நம்ம வந்து ரன் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனபயம் இருந்து கொண்டே இருக்கும். தொழில் நினைச்ச மனபயம். அடுத்ததாக சொத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு தான் பிரயோஜனமாக அங்கே வந்து போயிட்டு இருக்கும். நம்ம வாங்கி வச்ச சொத்துக்கள் அடுத்தவர் யூஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருப்பார். அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம கையில வச்சிருந்தாலும் நமக்கு மாற்றங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி கிடைக்கும்? கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? அதனால இந்த மாதிரி எண்களை எல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணி பயன்படுத்துவது சிறப்பு. அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்பத்தி மூணு டபுள் ஜீரோ எண்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது. இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒன்றும் சிறப்பு இல்லை. டபுள் ஜீரோ எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த ஒரு டவுன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்கும். எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கும் இந்த நம்பர்களை வந்து நம்ம வந்து கணவர் பயன்படுத்தினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதே மனைவிக்கு அங்கே வந்து பிரச்சனையை தரும். பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே ஒரு மதிப்பு மரியாதை, எங்கே போனாலுமே ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்காது. அங்கே இருக்கக்கூடிய அந்த லெவல் அப்படின்றது குறைந்து கொண்டே இருக்கும். அப்ப இந்த டபுள் ஜீரோ எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை ஜாதகர் சந்திப்பார். அதாவது எந்த இடத்துல வருகிறதோ அதை சார்ந்த பிரச்சனை. இப்ப தொழில இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு இப்ப கவர்மெண்ட் ஸ்டாஃபாக கூட இருக்கலாம். அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல அவர்கள் அவர்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படின்றது குறையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போக முடியாது, போகவும் விடாது. சரிங்களா? அப்ப இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல எண்களாக எடுத்து பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? எண்பத்தி அஞ்சு ஜீரோ எட்டு இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு. அதாவது ஒரு தைரியம் மட்டும்தான் இவருக்கு இருக்குமே ஒழிய மற்றபடி ஒன்றும் அங்கே வந்து சிறப்பில்லை. தொழில் மூலம் வரக்கூடிய பணம் காசு அனைத்தும் விரயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் போயிட்டு இருக்கு. அடுத்து சொத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சொத்துல நம்ம வந்து கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழலை இங்கே உருவாக்கும். தைரியம் மட்டும் இருந்து நம்ம வந்து எதையும் சாதிக்க முடியாது. நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம போகக்கூடிய காரியம் போகக்கூடிய வழி தெளிவாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய தைரியமாக எந்த வேலையை செஞ்சாலுமே வந்து அங்கே வந்து விருத்தியை கொடுக்கும். சரிங்களா? அப்போ இந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று இருபத்தி நாலு முப்பத்தி அஞ்சு டபுள் ஜீரோ இருபத்தி ஒன்பது. டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு. அப்போ இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து பண பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும், ஞாபக மறதிகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ சொத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தும் அங்கே வந்து பிரயோஜனம் இல்லை, இருந்து நம்மளுக்கு வந்து யூஸ் இல்லாமல் இருக்கும், அல்லது சொத்துக்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை, இருக்காது. சரிங்களா? இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு உழைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்கும். அங்கே ஜாதகர் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம வந்து போக முடியாது, போக விடாது. சரிங்களா? அப்ப குடும்பத்திற்காக நம்ம வந்து கடன் வாங்கி கடன் கட்டி கொண்டு இருக்கக்கூடிய சூழலே தான் இங்கே உருவாகும். மற்றபடி ஒண்ணுமே அங்கே வந்து சிறப்பு இருக்காது. சரிங்களா? அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு அறுபத்தி ஒன்று அறுபத்தி மூணு அறுபத்தி ஏழு. டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று. இந்த நம்பர் வந்த பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து தொழில் மூலம் வறுமையும் கடனுமே அதிகம் இருந்து கொண்டே இருக்கும். சண்டை சச்சரவுகள் அதிகமான ஒரு வறுமையும் கடனும் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழலை இந்த நம்பர் உருவாக்கும். அடுத்து குடும்பத்தின் மூலமாக நம்ம ஏதாவது ஒரு பெரிய பெரிய திட்டங்கள் எல்லாமே போடுவோம், ஆனால் ஒண்ணுமே அங்கே வந்து நடக்காது, நடக்கவும் விடாது. முதல்ல குழந்தையா குழந்தைகளை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய நம்பர்களாகத்தான் இருக்கிறது. அந்த நம்பர்களை எல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. சரிங்களா? அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொண்ணூற்றி அஞ்சு அறுபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஜீரோ நாலு. டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது. இந்த நம்பர் வந்த பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். எதை நினச்சி ஃபீல் பண்ணுவார் அப்படின்றது தெளிவாக நம்ம எடுக்கலாம். தொழிலை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவார், தொழிலை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய சூழல் உருவாகும். அடுத்து குடும்பத்தில் பெண்களுடைய ராஜ்யங்கள் கொஞ்சம் அதிகமாகவே போயிட்டு இருக்கும். அதனால் இந்த மாதிரி எண்களை நம்ம கையில் வச்சுக்கிட்டு ஒரு வேலையை செஞ்சோம் அப்படின்னாக்கும் அங்கே வந்து சிறப்பு இருக்காது. அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து போக விடாது, போகவும் முடியாது. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஆறு முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு. டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது. இந்த நம்பர் வந்த பிறகு இந்த நம்பர் யார் கையில் இருக்குதோ அவர்கள் மூலமாக எந்த மாதிரி விஷயங்களை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து இவரும் தொழிலை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இங்கே உருவாக்கும். தொழிலை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றது, அடுத்து குழந்தைகளை நினைச்சு எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியது. தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இப்பயும் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் அங்கே போயிட்டு இருக்கும். அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போக முடியாது. இந்த நம்பர் வந்த பிறகு தொழில் மூலம் நம்மளுக்கு இடுப்புக்கு கீழே தொழில் செய்யும் போது நம்மளுக்கு வந்து அதிகமான வேலைப்பளு அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் நம்ம உட்கார்ந்துக்கிட்டே எந்த ஒரு வேலை செய்தாலும் இடுப்புக்கு கீழே பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய சூழலையும் இந்த எண்கள் இங்கே வந்து கொண்டு வந்துடும். அதனால இந்த மாதிரி எண்களை எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொள்வது சிறப்பு. சரிங்களா? அடுத்ததாக தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு எழுபத்தி மூணு ஒன்பது இருபத்தி ஆறு, அதாவது தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு எழுபத்தி ஒன்பது இருபத்தாறு, டோட்டல் அறுபத்தி ஒன்று. அப்போ இந்த நம்பர் நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சண்டையும் உண்டு, வறுமையும் உண்டு, கடனும் உண்டு. இந்த மூன்று விஷயங்களும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை இல்லாமல் அது பாட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சின்ன ஒரு விஷயத்தை நம்ம வந்து பேசும்போது கூட அது பெரிய உதாரணமாக வெடிச்சு அதனால பிரச்சனைகள் வீட்டில் கொண்டு வந்துடும். அதனால இந்த மாதிரி எண்களை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்வது சிறப்பு. அதுவும் நம்ம தொழிலில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உள்ள வந்து போகும். நம்ம கம்முன்னு தான் இருப்போம். இந்த நம்பர்கள் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகள் வீட்டுக்குள்ள வந்து அதன் மூலமாக சங்கடங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த எண்கள் ஏற்படுத்தும். சரிங்களா? அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி மூணு எழுபது நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்பது, டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது. அப்போ இந்த நம்பர் யாருக்கு பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு பிரயோஜனம். நம்மளை வச்சு அடுத்தவன் காயநத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப நம்ம இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வச்சிருந்தோம்னாக்கும் தொழில் ரீதியான பிரச்சனையை சந்தித்தே தீரணும். நம்ம ஒரு விஷயத்துக்கு ஒருத்தரை கூப்பிட்டு போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் கூப்பிட்டு போனவர் நம்மளை விட்டுட்டு அவர் வேலையை முடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டுப்பார். அப்ப நமக்கு அந்த இடத்துல ஒரு வேலையும் இருக்காது, அடுத்தவர்களுக்கு பிரயோஜனமாக போகும். இந்த நம்பர்லாம் வைத்திருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேனேஜ்மெண்ட் பண்றது ஒரு சிறப்பு. நம்ம தொழில் நிறுவனத்துல போய் தொழில் அப்படின்ற ஒரு இடத்துல நமக்கு வருமானம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது அடுத்தவர்களுக்கு தான் பிரயோஜனமா போகுமே ஒழிய நமக்கு பயனுள்ளதாக இருக்காது. அப்ப இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம கையில வச்சுக்கிட்டு நம்ம வந்து நம்ம கையில வச்சிருந்தோம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்து கொண்டே இருக்கும். எப்படி சார் இந்த ஃபோன் நம்பரை வச்சு இவ்வளவு விஷயங்கள் நீங்க வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்லாம் சொல்றீங்களே அப்படின்னு கேட்பாங்க. இந்த ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய கால சூழலில் அனைவர் கையிலையும் முதல்ல ஃபோன் தான். அதாவது வீட்டில் வீட்டுக்காரமா கூட அதிகமாக பேச மாட்டாங்க, ஆனால் ஃபோனில் தான் அதிகமான டீலிங் அதிகமாக இருக்கும். அது தவறாக எதுவும் எடுத்துக்க வேண்டாம். இன்னைக்கு கால சூழ்நிலை அப்படித்தான் இருக்குது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்ம ஃபோன் மூலமாக பேசுவது கொள்வது அனைத்தும் அந்த ஃபோன் தான் மெயின் முக்கியமாக இருக்கிறது. அப்போ அந்த ஃபோனில் இருக்கக்கூடிய எண்களில் கரெக்டான அந்த எக்ஸாக்ட் உங்கள் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு கூப்பிட்டா அது உங்களுக்கு தான் வரும். ஒரு நம்பரை மாற்றி அடிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வேற யாருக்காவது போகும். அப்போ எந்த ஊர்ல இருந்து அடித்தாலும், இப்போ வந்து அமெரிக்கா யூஎஸ்ஏல இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல இருந்து இந்த நம்பருக்கு பர்டிகுலராக இந்த நம்பருக்கு ஃபோன் அடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக உங்களுக்கு தான் வரும், வேற யாருக்குமே போகாது. அப்ப நல்ல விஷயமாக இருந்தாலும் அது உங்களுக்கு தான் வந்து சேரும், அதுல கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் அது உங்களை தேடி தான் வரும்.
அப்ப அதுல நல்ல விஷயமா கெட்ட விஷயமா என்பதை நாம் அறிந்து நம்ம வந்து செயல்பட வேண்டும். அப்ப அந்த விஷயத்தை அறியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அதை தெரிந்து கொள்ள முடியும். அப்ப ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் பிறகு உங்களுக்கு எண்களாக அதை கன்வெர்ட் பண்ணி அந்த எண்களை எடுத்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதனால் பயன் பெற்றவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக இருக்கிறார்கள். இதன் மூலமாக சில விஷயங்களை நம்ம வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினச்சிக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.